என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சார் சார் என்ன சார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்க அப்பா யாருன்னு தெரியும்ல, எப்படி சார் நீங்க எங்க அப்பாவை கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கத்துறாரு. சார் இதுல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது சார், மேலிடத்துல இருந்து வந்த இது, அது மட்டும் இல்லாம வெளியே பிரஸ் மீடியா எல்லாரும் இருக்காங்க, அதனால நான் இத கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கையில விலங்க மாட்டுறாங்க. இங்க ஒட்டுமொத்த மீடியாவும் வெளியே நிக்குது. இத பாத்துட்டு ஈஸ்வரி சந்தோஷப்படுது. ராஜாங்கத்தை விலங்க மாட்டி கைய பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது தமிழ் ஓடி வர்றாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. யாரு மணி, இப்பதானே சொல்லிட்டு வந்தேன் சோதனை போடுறாங்கன்னு, அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல இம்பிட்டு பணமும் நகையும் வந்திருக்கு, இதுக்கு கணக்கு கிடையாது, அதனால அமைச்சரை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்க மாமா ஒன்னும் இத பண்ண கிடையாது, இத பண்ணது வேற ஒரு ஆளு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு போலீஸ் கேட்கும் போது தமிழ் வந்துட்டு ஒரு போட்டோ எடுத்து காட்டுறாங்க. இங்க பாருங்க சார், எங்க மாமாவோட எதிரி எதிர்கட்சி தலைவர் தான் எங்க வீட்டு சின்ன மாமா பையனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த வேலையை பார்க்க சொன்னது. பாருங்க சார், அவரே பணத்தை கொடுத்து இவங்கிட்ட வைக்க சொல்லியிருக்காரு, இதை நீங்களே உங்க கண்ணால பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதுல பார்த்தா போஸ் வந்து அந்த எதிர்கட்சி தலைவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்து இத நீ ராஜாங்க வீட்டுல வையி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு சொல்றாரு. அந்த எதிர்கட்சி தலைவரும் அந்த வீடியோல வந்துட்டு ராஜாங்கத்தை இன்னைக்கு ஒண்ணுமில்லாம ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சார், இது நான் யதார்த்தமா எடுத்த வீடியோ, இது இவ்வளவு சீக்கிரம் இவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது சார், இதுக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் இந்த வீடியோவை இன்னைக்கு மாமா கிட்ட வந்து காட்டலான்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. உடனே போலீஸ் வந்து சாரி சார், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சேது சொல்றாரு, பாத்து சார் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டுல வந்து கைது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போலீஸ்கிட்டையும் சேது கத்துறாரு. ராஜாங்கத்தை அந்த இடத்துலயே வந்துட்டு விலங்கெல்லாம் கழட்டிட்டு விட்டுறாங்க. ஈஸ்வரி வந்து இவளை எப்படியாவது கைது பண்ணிட்டு போயிருவாங்கன்னு பார்த்தா இவ என்னடானா கடைசி நேரத்துல வந்து ஸ்கோர் அடிச்சுட்டா, அது மட்டும் இல்லாம நம்ம புள்ளைய வேற இப்படி மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துது. மாமா இவ சொல்றது பொய்தான் மாமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ பாட்டுல எதையாவது சொல்லி என் புள்ள மேல எதையாவது பழிய போடலாம் நினைக்கிறியா அப்படின்னு ஈஸ்வரி கத்துது. ஆதாரம் எல்லாமே இருக்கு, இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு தமிழும் கத்துறாங்க. ஈஸ்வரிய வந்து சன்னாசி போட்டு அடிச்சு போடுறாரு. அப்புறம் போலீஸ் வந்து சாரி சார், நாங்க தெரியாம பண்ணிட்டோம், நாங்க அங்க போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அந்த பண நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க.
வெளியே வந்து மீடியாலாம் இருக்காங்க. மீடியா வந்து போலீஸ் கிட்ட கேக்குறாங்க, நாங்க தப்பான தகவலை எடுத்துட்டு வந்துட்டோம், அது மட்டும் இல்லாம அமைச்சர் ராஜாங்கம் ரொம்ப நல்லவரே, அவர் மேல இப்படி ஒரு பழிய போடுறதுக்காக தான் எதிர்கட்சி தலைவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் மீடியா கிட்டையும் போலீஸ் சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் ராஜாங்கம் வந்துட்டு தமிழை கூப்பிட்டு கேக்குறாரு, எப்படிமா உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, மாமா இந்த போஸ் வந்து நம்ம வீட்டு வாசல் கிட்ட இருந்து அந்த எதிர்கட்சி தலைவர்கிட்ட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தான், என்ன பேசுறாங்கன்னு என் காதுல விழுகல, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க மாமா, அதனாலதான் நான் அந்த வீடியோ எடுத்துட்டு வந்தேன், உங்ககிட்ட காட்டலான்னு வர்றதுக்குள்ள அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு அப்படின்னு தமிழும் சொல்றாங்க. ராஜாங்க வந்துட்டு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பத்தா சொல்றாங்க, நீதான் தா என் புள்ளையோட மான மரியாதை எல்லாத்தையும் காப்பாத்திருக்க, அன்னைக்கும் அவனுக்கு பெரிய சிக்கல் வர தெரிஞ்சிச்சு, அதுல இருந்தும் என் புள்ளைய காப்பாத்தின, இன்னைக்கும் நீதான் என் புள்ளைய காப்பாத்திருக்க அப்படின்னு அப்பத்தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் வயிறெறிய ஆரம்பிச்சிருது. இந்த போஸ இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சேது வந்துட்டு போஸ அடிக்க கிளம்புறாரு. போலீஸ் பாத்துக்கிறவாங்க எல்லாத்தையும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் இங்கிட்டு ஈஸ்வரிக்கு அடிச்சுக்கிறது. ஐயோ நம்ம புள்ள திரும்பவும் ஜெயிலுக்கு போயிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு பதற ஆரம்பிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.